ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இது சாப்பிட்றதால உங்களுக்கு ஹேர் நல்லா வளரும். இதில் நிறையா கால்சியம், ஃபைபர், ப்ரோட்டீன்னு அதிக சத்துக்கள் நிறைந்தது. வெயிட் லாஸில் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்கு வெயிட்டு குறையணும்னா இதை அடிக்கடி சாப்பிடுங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இங்கே ராகி மாவு தான் எடுத்திருக்கேன். அதாவது கேப்பை மாவு. இது நான் ஒரு 1.25 கப் அளவு கேப்பை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக நறுக்கி இதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்குற முக்கியமான பொருள் முருங்கைக்கீரை. இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. முடி வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம ஒரு 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் சாப்பிட்லாம். இதை காலை உணவுக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது உடலுக்கு ரொம்ப நல்லது. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க பொருள் இருந்தால் போதும். நம்ம இட்லி தோசை மாவு இல்லைனாலும் சட்டுன்னு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி இதை ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது சரியாக ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் அரை டம்ளர் அரை டம்ளராக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப தண்ணியாகிடக்கூடாது. அதே மாதிரி இது ரொம்ப தண்ணியும் வாங்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. உடலுக்கு வேணுங்கிற எல்லா சத்துமே இதில் அதிகமாக இருக்குது. இதை வாரம் ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போது சரியாக இந்த பதம் அளவு நம்ம தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். நம்மளுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நீங்கள் இப்படி தட்டி பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு அடை மாதிரி தட்ட வரணும். அதுதான் இதோட பதம். இப்போது தோசைக்கல்ல நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருந்த உருண்டையை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மாதிரி கையில் தண்ணி தொட்டு இப்படி அடை மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சாதான் நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி தட்ட வரும். எவ்வளோக்கு மெலிசாக தட்டணுமோ அந்தளவுக்கு தட்டிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வேகும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னமாக ஓட்டை போட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி ஓட்டை போடுறதால நம்மளுக்கு சீக்கிரம் வெந்து வரும்.
இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் ரொம்ப உடலுக்கு நல்லது. இது ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுக்கலாம். இப்போது ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. அடுத்த சைடு திருப்பி வேக விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சுவையான ராகி அடை தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இந்த கேப்ப அடையை செஞ்சு பாருங்கள். உடலுக்கு ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், ரெசிபிஸ் வேணுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது இன்னொரு சைடும் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு முருகலாக வெந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுதான் சரியான பதம். நம்ம எடுத்துட வேண்டியதான். இது தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக அருமையாக இருக்கும்.